வீடியோல்லாம் நிறைய பேசுவீங்க இந்த மாதிரி சிலையை உடைப்பேன் அப்படிலாம் பேசியிருக்கீங்கள கட்சிக்கு நம்ம பண்ணுறதுக்கான நேரம் இல்லைன்னு சொல்கிறீங்க மாதிரி விஷயமும் பண்ணுற சொல்லுவீங்க நீங்கள் கட்சிக்கு நல்ல விஷயம் பண்ணுன்ட்டு நிறைய விஷயம் பண்ணுவீங்களா இந்த மாதிரி சிலையை உடைச்சி அகற்றுறது அந்த மாதிரி இதெல்லாம் நிறைய சொல்ல விடுவீங்களா சிலையை உடைப்பேன்னு சொல்லல சமாதியை உடைப்பேன்னு சொல்லியிருக்கேன் நான் உடைப்பேன் இல்லை நீ வேணா பாரு அதுதான் உடைக்கப்படும் அது காரணம் உனக்கு சொல்கிறேன் நீ எதுக்கு ஆக்கிரமிப்புன்னு எங்கள் மக்கள் கட்டியிருக்க அறுபது ஆண்டுகள் வாழ்ந்த வீட்டை அடிக்கிற அதுக்கு என்ன சொல்கிற என்ன காரணம் சொல்ற ஆக்கிரமிப்புங்கிற ஒரு ஏரியை ஆக்கிரமிக்கும் போது நீ என்ன பண்ணிட்டு இருந்த அனுமதிச்சுட்ட வீட்டு வரி போட்டிருக்க மின் இணைப்பு கொடுத்துருக்க எரிவாயு கொடுத்துருக்க குடும்பத்தை கொடுத்துருக்க வாக்காளர் உரிமை கொடுத்துருக்க வரி வாங்கியிருக்க சாலை போட்டிருக்க எல்லாம் பண்ணிட்டு திடீர்னு அறுபது வருஷம் கழிச்சு ஆக்கிரமிப்பு இடினா அது ஆக்கிரமம் தானது சரி இது ஆக்கிரமிப்பு இடிக்கிறீங்கள உலக புகழ்பெற்ற இரண்டாவது உரிய கடற்கரை ஆக்கிரமிச்சிருக்கேன் அது கடற்கரை ஆக்கிரமிப்பா இல்லையா கடற்கரை எப்படி ஒரு சில குடும்பத்துக்கு கல்லறையாச்சு நீ என்னத்தை அப்படி சாதிச்ச நாட்டு விடுதலைக்கு தூக்களதுங்க நம்ம செக்குழு தேவையை எங்கே புதைச்சிக்கப்பட்டிருக்கான்னு தெரியல ரெண்டு ரெண்டு ஏக்கரில் படுக்கிற ஒரு மனிதனை புதைக்கிறதுக்கு ரெண்டு ஏக்கர் தேவைய கடற்கரை கடற்கரை தான் எவனுக்கும் கலர் இல்லை அப்புறம் அது என்ன பண்ணலாம்னு சொல்லு என்ன பண்ணலாம்னு சொல்லு எட்டு ஏக்கரை நீ எப்படி ஆக்கிரமிச்ச கோயிலிருந்து வெளியில் கூட்டிகிட்டு வந்த வழிபாடுறது முட்டால் கடவுளை கும்பிட்ற முட்டா பைய பைத்தியக்கார கொதகுண்டிய கும்பட விட்ட என்ன நீ மிஸ்டர் கிரணி உன் என்ன பண்ணிருக்க நீ இறை வழிபாட்டை விமர்சிச்ச நீ திரை வழிபாட்டை புனிதம் பண்ணி கற்பித்து நிறுத்திருக்க கடவுள் வழிபாட்டை விட கதாநாயக வழிபாடு மேம்பாடுன்னு மேம்பட்டு கொண்டாந்து நிறுத்தி வச்சிருக்க நீ என்ன பண்ணி வச்சிருக்க நீ எதுக்கு செக்கெழுத்தம் இந்த மாட்டுக்கு என் பாட்டு இருக்கா பாபுசி எங்க பதிக்கப்பட்டிருக்கான்னு சொல்லு எங்க பதிக்கப்பட்டிருக்கான்னு சொல்லு தூக்கில தொங்கினால என் பாட்டை மருது பாண்டி அவன் எங்க இருக்கான்னு சொல்லு எங்க இருக்கான்னு சொல்லு கழுத்து இறுகி மூச்சு விடுதலைக்காக விட்டுனா என் பாட்டன் தீரன் சின்ன என்ன பண்ணிட்டீங்க நீங்க எதுக்கு இவ்வளவு உலக புகழ் பெற்ற கடற்கரையில உங்களுக்கு கல்லறை வந்துச்சு ஏடா புதகுடிக்கு ஏச்சு போட்டவன் எங்க பத்திரிக்கை உலகத்துல ஒரு சமாதி நூறு நூத்த